எந்த அளவுக்கு உண்மை?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு 10 மாதம் தான் தேர்தலுக்கு வருதுக்கு. எந்த கட்சியுமே நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. அதே சமயத்தில் எந்த கட்சியும் நாம் வந்து ஈஸியாக வின் பண்ணி நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கும் இல்லை. கூட்டணி
மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்ன்ற அந்த இதுவும் இல்லை.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு ஜுரம் வந்திருக்கு. என்ன யாரு கேட்டாலும் அந்த திரும்பினாலும் இது பிரச்சனை, இங்கே திரும்பினாலும் பிரச்சனை, அவங்க கூட்டணி இருப்பாங்களா, இவங்க கூட்டணி இருப்பாங்களா, இவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்களா அப்படிங்கிற நிகழ்வு தான் போயிட்டு இருக்கு. இப்போ யார் எப்போ வேணாலும் என்ன ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை வந்து யாருக்குமே ஒரு நிம்மதி இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்குமே எந்த கூட்டணியும் அமையலை இன்னைக்கு. இப்போ விஜய் பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, விஜய் பற்றி தான் நீங்கள் கேட்டீங்க இல்லையா? விஜய் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஏற்கனவே நம்ம சொன்னது போல தான் 1,40,00,000 பேர் வந்து புது வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து ஷார்ப்பாக 60 லட்சம் பேர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
அது கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம். அது வந்து விஜய்க்கு 60% கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து விஜய்க்கு தான். அதில் பெண்கள்.